வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Excel twenty ten, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இருக்கிற எந்த எக்ஸல்ல ஒன்றா அடங்கல்ல எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஃபில்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸல் ஆஃபீஸில் இருந்து தான் இருக்குது. அது வந்து பெரும்பாலானவர்கள் இதில் இல்லை. அதை Office twenty twenty one install பண்ணோம்னா அதுக்கு minimum system O S system requirements பார்த்தீங்கன்னா Windows eight, Windows sorry Windows ten இல்லை லெவன் வருது. அந்த விண்டோஸ் டென் இல்லை லெவனை இன்ஸ்டால் பண்ணணுன்றதுக்கு ஹார்ட்வேர் சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னன்னா டிபிஎம் அப்புறம் செக்யூர் பூட்லாம் எனேபிள் இருக்குதுன்ற. அதனால் எங்களது வந்து பழைய கம்ப்யூட்ரு, இது வேணும்னா இது வேணுன்றது, இது வேணும்னா இது வேணுன்றது, அதனால் ஹார்ட்வேரையே புதுசாக மாற்றுறதா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அதனால நான் வந்து ஒரு ஆன்லைனில் எப்படி ரெடி பண்ணலான்றதுக்கு ஒரு வீடியோ இதுக்கு முன்னே நேற்று போட்டிருந்தேன். அந்த ஆன்லைனில் இருக்கும்போது என்னங்க இது ஆன்லைன் தேவை, ஆன்லைன் தேவையாக இருக்குது எப்பவுமே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால இப்போ எக்ஸல் அதாவது ஆஃபீஸ் டுவெண்ட்டி டென்லேருந்து டுவெண்ட்டி நைன்டீன் வரைக்கும் யா வச்சுன்னு இருக்கிறவங்க எது ஒன்றா ஒர்க் ஆகிற மாதிரி இந்த அடங்கல் கிரியேஷன் இந்த இதில் பண்ணியிருக்கோம். இது வந்து சிம்பிளாக இண்டெக்ஸு, மேட்ச், அக்ரிகேட் போன்ற ஃபங்க்ஷன்ஸை வச்சு அதை காம்பினேஷனில் அந்த ஃபில்டர் ஃபங்க்ஷன் உருவாக்குற மாதிரி. இப்போ வந்து நான் இந்த இதுதான் வந்து சாம்பிள் டேட்டா நான் லோட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஊர்த இது மாதிரி இந்த ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கங்க. இதில் வந்து நீங்கள் அதே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதில் பட்டா நம்பர் அடிக்கணும். பட்டா நம்பர் இப்போ வந்து நான் ஏழு அப்புறம் மூணு அடிக்கிறேன். அடிச்சுட்டு மேஜிக்னு ஒரு பட்டன் இங்கே இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் ஃபைனலில் ஃபைனல்ன்ற ஒரு ஷீட்டில் அது எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? அந்தந்த பட்டாவில் என்ன இருக்கும் அதெல்லாம் வந்துடும். நீங்கள் எத்தனை பட்டா ஒன்றாலும் ஒன்றும் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதில் ப்ளம்புன்னு ஒரு ஷீட் இருக்கு பாருங்கள், இதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இதில் தான் அந்த ஃபார்முலா இருக்குது. இந்த தான் ஃபார்முலா. இது வந்து என்னன்னா இதில் டென் தௌசண்ட் ரோஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு வில்லேஜுக்கு எப்படியும் பத்தாயிரம் உட்பிரிவுகளுக்கு மேலே போகாதுன்றத ஒரு இதில் அசம்ஷனில் இது வச்சுருக்கோம். பத்தாயிரத்துக்கு மேலே போகுதுன்னா இதில் இருக்கிற அந்த பத்தாயிரத்தை உங்கள் இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கிற உங்கள் ஊரை நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணால் இதில் எத்தனை ரோ வருதோ அத்தனை வச்சிங்கன்னா கூட போதும். பத்தாயிரம்ன்றதை நீங்கள் மாற்றி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் சிஸ்டம் ரொம்ப ரேம்லாம் கம்மியாக இருக்குன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இது. இங்கே வந்து வச்சிங்களா ஃபைனலு. இப்போ இந்த ஃபைனலில் தான் வந்து இன்டர் மிக்ஸ்டு மல்டி, அதான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எத்தனை கிராப் வேணுமோ அத்தனை வச்சுக்கலாம். நான் வந்து இப்போது ஒரே ஒரு ஊடு பயிர் தான் இருக்குது, ரெண்டுனா ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம ஒன்று தான் இருக்குது, அதனால ஒன்று கொடுக்குறோம். கொடுத்துட்டு அதான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இதுலேருந்து இது இருக்கிறத அப்படியே வந்து செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டி அழுத்திக்கின்னு இதை வந்து equal to this minus this அப்படி போட்டுங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் எவ்வளோ அடிக்கிறீங்களோ அது வந்து மிச்சத்தை குறைச்சிக்கும். இப்போ வந்து பத்து ஆப்ஸ் அடிக்கணும்னா அது வந்து சாரி அதை மைனஸ் தான் இதை பண்ணோம், மைனஸ் இது பதினெட்டரை, இது பத்து ஏர் போயிடுச்சு. இதில் எட்டாம் மாதம் தான் நெல், எந்த மாதமும் அது இது நெ எட்டாம் மாதம் கடலை போட்டுக்கிறாங்க. உங்கள் இஷ்டம் தான், எது வேணால் வச்சுக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி தான் மானாவாரியாக ஆற்று பாய்ச்சல் அது மாதிரி எதை வேணால் வச்சுக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் இதை அப்படியே பிரிண்ட் எடுத்து கொடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? இதனுடைய Excel ஃபைலு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இதில் இருக்கிறத பார்த்துட்டு உங்களுடைய விண்டோ Excel வந்து டுவெண்ட்டி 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 டென் இருக்கணும். அதாவது ஆஃபீஸ் ரெண்டாயிரத்தி பத்து இல்லை அதுக்கு மேலே இருக்கணும். நீங்கள் அதுக்கு முன்னே இருக்கிறதுல இதை ட்ரை பண்ணீங்கன்னா சில ஃபங்க்ஷனு அதுக்கும் ஒர்க் ஆகாது. இது வந்து ஏஐ மூலிமா காம்படிபிலிட்டி செக்கும் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனுமே ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அதுக்கு நியூவாக இருக்கிறது எது ஒன்றா ஒர்க் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆஃபீஸ் வச்சுன்னு இருக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ண வேண்டியது இதுக்கு முன்னே இருந்த Excel தான். ஃபில்டர் ஃபங்க்ஷனில் இருக்கிற Excel வச்சு தான் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணணும். அதை தான் நான் ரெக்கமெண்டும் பண்ணுவேன். இது வந்து எதுவுமே இல்லாத பட்சத்தில் பழைய எக்ஸல்ல Excel விஷன் தான் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தான் இது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.